அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது கொனெக்டர் லாஜிக்கில் இருந்து ஒரு வார்த்தை. C'est-à-dire என்றா என்ன, அதை எப்படி பாவிக்கிறேன்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு விஷயத்தை விளக்கமாக சொல்ல போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் பாவிக்கலாம். அடுத்ததாக வந்து ஒரு கருத்தை சொல்லிட்டீங்க, ஆனால் அது அவங்களுக்கு விளங்க இல்லை, அதுக்காண்டி வேறு ஒரு வார்த்தையை போட்டு சொல்லும்போது இதை பாவிக்கலாம். உதாரணங்களோட பார்ப்போம். C'est-à-dire quoi அப்படின்னா என்ன, என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு கேட்குறக்காண்டி. Demain, c'est-à-dire vendredi. நாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை. Je suis en terminale, c'est-à-dire dernière année de lycée. நான் லீசேல கடைசி ஆண்டு படிக்கிறேன். Elle est absente, c'est-à-dire qu'elle n'est pas là aujourd'hui. அவ இங்கே இல்லை, அதாவது அவ இன்றைக்கு வர இல்லை, இன்றைக்கு லீவு. Il est en chômage, c'est-à-dire இந்த வசனத்தை நிரப்பி கொமெண்ட்ஸில் எழுதுங்க. இது போன்ற பயனுள்ள வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.